அன்பு சொந்தங்களான மீன ராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களோ இல்லையோ, சுற்றி இருக்கவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதுக்கு காரணமாகவே நீங்களாக தான் இருந்திருப்பீங்க. தன்னுடைய கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டாலும் மற்றவங்களுடைய கஷ்டத்துக்கு எப்பவுமே துணை போகிறவங்க, எப்பவுமே அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏன் 4 பேர்கிட்ட உதவி வாங்கி கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, கண்ணீரோ கஷ்டமோ கடுகளவு கூட வெளியே தெரியாமல் பார்த்துக்கக்கூடிய உங்களுக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, மாபெரும் ராஜயோகத்தை பெறும் மீனராசி. மார்ச் 8க்கு பிறகு இவையெல்லாம் நடந்தே தீரும். 100% உண்மையான கணிப்புங்க. மீனராசி இப்போ வரைக்கும் கஷ்டம் மட்டும் பட்டுட்டு இருப்பீங்க. என்னம்மா இனிமேல் மாறிட போகுது அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? இப்போ நமக்கு நடக்கிற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சில கிரகங்களுடைய அமைப்பு தான் காரணமாக இருக்குது. ஒருத்தர் வந்து என்கிட்ட வராங்க, ஜாதகம் கொண்டு வராங்க அப்படின்னா கஷ்டமாக இருக்குமா, அது நடக்கலை இது நடக்கலை, இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தை வாங்கி நம்ம பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்குற விஷயம் என்ன தெரியுங்களா? ராகு கேது எங்கே இருக்காங்க, சனி பகவான் எங்கே இருக்காரு, அவருடைய அமைப்பு இப்படியே இருக்குமா, இல்லை இவரால் என்னென்ன பாதிப்புகள் வந்துட்டு இருக்கு, இனி என்னென்ன பாதிப்புகள் வரும், இவங்க செய்ய வேண்டிய பரிகார பலன்கள் என்னங்கிறத தெளிவாக பார்ப்போங்க. அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுவோம். ஸோ இப்படிப்பட்ட நவ கிரகங்களே வந்துட்டு நம்ம பயப்படக்கூடியவங்களா இவங்க 3 பேர் இருக்காங்க. இப்போ சனீஸ்வர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாளி. அவர் நல்லது செஞ்சால் நல்லது, கெட்டது செஞ்சால் கெட்டது, மெதுவாக நகரக்கூடியவர். 2.5 வருஷம் வச்சு செஞ்சுட்டு போயிடுவாருங்க. ஸோ நம்ம வந்துட்டு கரெக்டாக இருந்தோம்னா மேக்சிமம் அவருடைய பாதிப்புலேருந்து நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இவங்க 2 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, ராகுவும் கேதுவும். நாங்கள் ஜாதகத்தில் முழு அசுப கிரகம்னு அடையாளப்படுத்துவோங்க. எப்படி குரு பகவான் முழு சுப கிரகமாக நல்லது மட்டுமே செய்ய தெரியுமோ அது மாதிரி இவங்களுக்கு கெட்டது மட்டும்தாங்க செய்ய தெரியும். ஸோ இவங்களால தான் இப்போ வரைக்கும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனால் இவங்களே இப்போ வந்துட்டு சாரிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மீன ராசிக்கு நல்லது பண்ண போகிறாங்களா? அதுவும் ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு கொடுத்திருந்த தொல்லை எல்லாத்தையும் எடுத்துட்டு மாறி மாறி இனிமேல் உங்களுக்கு நல்லது பண்ண போகிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்கப்பா. அரசியல்வாதிங்க எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் கொடுக்குற மாதிரி ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறதுன்னு நல்லது சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறதை இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ராகு கேது அசுப கிரகம், தனக்குன்னு தனிப்பட்ட கேரக்டர் கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கான பலன்களை எடுத்துக்க கூடியவங்க. மேக்சிமம் கெட்டதை மட்டும் பண்ணி பழக்கப்பட்டவங்க. இவங்க நல்லது பண்ணுறாங்க அப்படின்னாக்க ரொம்பவே யோகமான காலகட்டம்னு சொல்லலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதுக்கு 18 மாதம் எடுத்துப்பாங்க. இப்படிப்பட்ட இவங்க மீன ராசிக்கு பூமி போல பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உடைய உங்களுக்கு காரணம் காரியம் இல்லாமல் எதையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. அதாவது மீனராசிக்காரங்க ஒரு விஷயத்த பேசுகிறாங்க அப்படின்னா அதில் 1000 அர்த்தங்கள் ஒளிந்திருக்கும். ஒரு விஷயத்த செய்கிறாங்க அப்படின்னா அதில் 1000 நன்மைகள் ஒளிந்திருக்கும். கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரங்க. பிறர் உழைப்புல ஒரு நாளும் வாழ மாட்டாங்க. எங்கும் எதிலும் புதுமையை புகுத்தக்கூடிய உங்களுக்கு குறிப்பா இவங்க மனசாட்சிக்கு மாறா நடக்கவே மாட்டாங்க. மற்றவங்களுடைய தேவை அறிந்து உதவக்கூடிய குணம் படைத்தவங்க. எல்லையில்லாத அன்புக்கு சொந்தக்காரங்க. அவ்வளவு அழகானவங்க இந்த மீனராசிக்காரங்க. இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் 8க்கு பிறகு நல்ல காலம், அதிர்ஷ்டமான காலம், யோகமான காலம், பொற்காலம், பொன்னும் பொருளும் சேரக்கூடிய காலம், வசந்த காலம், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாங்க. இனிமையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நீங்க வாழ போறீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், ராகு உங்களுக்கு என்ன பண்ண போறார்? இதுவரைக்கும் போராட்டம், மனப்போராட்டம், காரியங்களை தடை, எடுத்தது எதையுமே பண்ண முடியாது, படபடப்பான ஒரு நிலையில அப்படியே தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி பேச்சுக்கள்ல முதிர்ச்சி தெரியும். பிள்ளையுடைய உடல்நிலை சீராகும். அவங்களுடைய வருங்காலத்துல மனசுல கொண்டு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுடைய விருப்பங்களை தவிர்த்து மற்றவங்களுடைய விருப்பத்துக்காக வாழக்கூடியவங்க. மகன் மகளுக்கு நல்ல வரன் அமையுங்க. பணவரவு அதிகரிக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை சுமை குறையும். புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். இடவசதி உள்ள வீட்டுக்கு குடியேறுவீங்க. ஷேர் மூலம் பணம் வரும். போட்டிகளில் ஜெயிப்பீங்க. விஐபியுடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக கிடைக்குங்க. மற்றவருடைய பேச்சுக்களை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். நிறைய பேர் உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. செய்ய முடியாத இழுபறியான வேலை கூட இப்போ உடனே செஞ்சு முடிச்சிடுவீங்க. குறிப்பாக செல்வாக்கு கூடுது, பணப்புழக்கம் அதிகரிக்குது. பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பழைய கடன்களை கூட இப்போ தீர்த்துருவீங்க. வீண் பகை, மனக்கசப்புகள் எல்லாமே மாறுதுங்க. ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் மீனம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, ஓகேங்களா? அடுத்து அயல்நாட்டு பயணங்கள் உங்களை தேடி வருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தலைமை இடத்துல மதிப்பும் மரியாதையும் கூடும். பதவிகள் தேடி வரும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடுகள் அதீத லாபத்தை கொடுக்குங்க. போட்டியாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். முக்கிய வேலைகளை நீங்களே முன்னிருந்து நடத்தி முடிப்பீங்க. அது நல்ல விதத்துல தாங்க முடியும். கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் உங்களை வந்துட்டு விட்டு கொடுத்து நடந்துப்பாங்க. புதுசாக ஆர்டர் கிடைக்கும். ஏஜென்சிகள் இந்த மாதிரியான விஷயங்களை வெற்றி உண்டு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்கள் திறமைகள் வெளிப்படும். தடைப்பட்ட உரிமைகளும் சலுகைகளும் திரும்பவும் கிடைக்கும். மூத்த அதிகாரிங்க உங்களுடைய வீட்டு விஷயங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக நீங்கள் வந்து மாற போறீங்க. கணினித்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பரிசு பாராட்டு குவியுங்க.
சம்பள விஷயத்துல கராரா இருப்பீங்க. ஸோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் நன்மைகளை கொடுக்குறாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வருது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுதுங்க. பொன் பொருள் சேருது. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் செஞ்சதை விட ஒரு படி மேலேயே நல்லது செய்வோம்பா அப்படின்னு சொல்றாருங்க. என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். முன்னெல்லாம் நிம்மதி இல்லாம, தூக்கம் இல்லாம, எங்க போனாலும் கஷ்டம் நஷ்டம், அதாவது துரத்தி துரத்தி அடிச்சிருப்பாங்க உங்களைய. கேது பகவான் உங்களை அவ்வளவு பாடுபடுத்தி இருப்பாரு. இப்போ எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்குற மாதிரி, நீங்க மன்னிக்கிற மாதிரி நல்லதை கொடுக்குறாருங்க. ஆழ் மனதில் இருந்த பயம் விலகுது, எதிர்ப்புகள் அடங்குது. உங்களை குற்றம் குறை சொன்னவங்க எல்லாம் இனி உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. உங்ககிட்ட மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்பட போகுது. கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பா இருப்பாங்க. உடன்பிறப்புடைய திருமணத்தை கோலாகலமா நடத்துவீங்க. இன்னொரு விஷயம் நான் முன்ன சொன்னது என்னன்னா, ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாதுங்க. இது இன்னொரு விஷயம், உன்னிப்பா கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை, உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அது யாரா வேணா இருக்கட்டுங்க, ஏன் கட்டணவங்களாவே இருக்கட்டும். அது பல நேரங்களில் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திவிடும். ஸோ ரகசியம் ரகசியமாகவே இருக்கட்டுங்க. உங்களுடைய கஷ்டமோ நஷ்டமோ யாருக்கும் தெரியாது. நீங்கள் சிரிக்கிறீங்கன்னா அழுகிறீங்களா கூட யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி தான் உங்களுடைய ரகசியங்களும் மறைக்கப்படும். அடுத்ததாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பண வரவு உண்டாகும். திடீர் யோகம் உண்டாகுது. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதாவது நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இப்போ வந்து நிறைவேற்றுவீங்க. அதாவது நேர்த்தி கடனை குடும்பத்தோடு போயிட்டு நிறைவேற்றி விட்டு வருவீங்க. சொத்து வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த முதுகு வலி, கழுத்து வலி, பல் பிரச்சனை இதெல்லாம் வந்து சரியாகுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளி வட்டாரத்தில் நீங்கள் ரொம்பவே மதிக்கப்படுவீங்க. உங்களால் வளர்ச்சி அடைந்த சில பேர் வந்து உங்களை தேடி வந்து நன்றி சொல்லிட்டு போவாங்க. மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் அதிகரிக்கும். விளையாட்டு இலக்கிய போட்டிகளை பதக்கம் பரிசுகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்கள் ஏற்பட போகுதுங்க. மனசுல தெளிவு பிறக்கும். தியானத்துல ஈடுபடுவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு போட்ட முதல்ல வந்துட்டு பல மடங்கு லாபத்தோடு எடுப்பீங்க. தொழில் ரகசியங்களை வெளியிடக்கூடாது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகளை பகைத்தி கொள்ளாமல் அவங்க சொல்கிறத கேட்டிங்கனாக்க உங்களுடைய பதவி உயர்வு மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வும் அதிகமாகும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு இத்தனை நாள் வரைக்கும் கொடுத்துட்டு வந்த பிரச்சனைகளில் சிக்கல்கள் எல்லாத்தையும் மாத்துறாங்க. உங்கள் கௌரவம் கூடும், செல்வாக்கு உயரும், செல்வம் சேரும், தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் பொன்னா மாறுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு மீனராசி வரப்போறீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் பூஜைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நாகப்பட்டினத்தில் ஸ்ரீ ஆதிசேஷனின் பூஜையில மகிழ்ந்து அருள்பாலித்த ஸ்ரீ காய ரோகணேஸ்வரரையும் ஸ்ரீ நீலாய தாக்ஷி அம்மனையும் வழிபடுவதனாலையும், அடுத்து பரிகாரம்ங்கிறது இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதனாலையும் நிம்மதி உண்டாகும். செல்வ செழிப்பு மேலோங்கும். வளமான வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாகும். மீன ராசிக்கு வளமான வாழ்க்கை தொடர்ந்து கிடைக்க வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மீன ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மீன ராசி poorattathi நட்சத்திரம். வெற்றிகள் தொடரக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்களை பார்க்கலாங்க. நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகுது. பணம் பல வகைகளில் உங்கள் கைக்கு வந்து சேருதுங்க. தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். பயம் விலகுது. வருமானம் அதிகரிக்கும். சொத்து விவகாரங்கள் இருந்த சங்கடங்கள் தீருது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. கோயில் தரிசனம் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக தொழில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. விற்பனையில் இருந்த அந்த மந்தத்தன்மை, பணவரவில் இருந்த தடைகள் எல்லாமே விலகுதுங்க. நெருக்கடிகள் இல்லாத தொழில் வளர்ச்சியுடைய வரவுகளில் இருந்த தடைகள் விலகி வளமான வாழ்க்கை தொழிலாளர்களுக்கு உண்டுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குங்க. வேலையில் அதிகபட்ச வருமானம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். திருப்திகரமான நிலை உண்டாகுது. உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகுது. பணி புரியக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகி ஆரோக்கியம் மேம்படுது. குடும்ப உறவுகள் இருந்த விரிசல்கள் சரியாகுது. கணவருடைய உடல்நிலையும் சீராகுது. அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பணியிட சூழல் சிறப்பாக இருக்கும். வேலை பளு குறையும். செல்வாக்கு அதிகரிக்கும். மறைமுக தொல்லைகள் மாறுது. சங்கடங்கள் விலகுது. வெளிவட்டத்துல செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணை நீங்க அனுசரித்து நடந்துப்பீங்க. வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் சேரும். சிலருக்கு பணி விஷயமா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் வெற்றி உண்டு. டீச்சர்ஸ் உடைய அறிவுரையை கேட்டு நீங்க செயல்படுவதனால மதிப்பெண் அதிகரிக்கும். யோகமான நிலையில கல்வியில நீங்க எதிர்பார்க்கலாங்க. எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விரும்பிய பாடப்பிரிவில் சேர்ந்து படிப்பதற்கான யோகமும் இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலங்கள் சென்று படிப்பதற்கான யோக நிலையும் இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் கல்வி நிலை சிறப்பாக இருக்குங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்ட்டு எதிர்பாராத சங்கடங்கள், தொற்று நோய், பரம்பரை நோய், நிறைய மருத்துவ செலவுகள், கடன் வாங்கியெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அந்த நிலைக்கு வந்து கண்டிப்பாக மாறுதுங்க. முழுமையாக உடல் ஆரோக்கியத்தோட சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான வழி பிறந்திருக்கு. பரம்பரை நோயாக இருக்கட்டும், தொற்று நோயாக இருக்கட்டும், அது வந்து மருத்துவ சிகிச்சையினால கட்டுக்குள்ளே வருங்க. இருந்தாலும் தொடர்ந்து ஆரோக்கிய நிலை இருக்கணும்னா யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, உடல் பயிற்சி செய்யுங்க, சத்தான உணவுகளை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கோங்க, தேக ஆரோக்கியம் மிளிரட்டும். அடுத்து குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் மாறுது. இனி பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நிலை உறவுக்காரங்கிட்ட கிடையவே கிடையாதுங்க.
உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து வந்த சண்டை சச்சரவு நீங்குது. பேச்சுக்களில் நிதானம் தேவைப்படுதுங்க. புதுசாக சொத்து வாங்குவீங்க. சொத்து பிரச்சனைகள் தீருது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய அளவுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வன்னி இலைகளால் அர்ச்சனை செய்வதனால வளமான வாழ்க்கை உண்டாகும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்து uthirattathi, முயற்சிகள் எல்லாமே வெற்றிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள்னு பார்த்தோம்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு கவசமாக இவங்க வந்து செயல்படுறாங்க. எல்லா விதமான நெருக்கடியும் இப்போ சமாளித்து உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உற்சாகம் அதிகரிக்கும். தொழிலை நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். கூட்டு தொழில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. ஆதாயம் அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்ததாக தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இப்போ வெற்றி அடையும். உங்களுடைய அறிவாற்றல் வெளிப்படும். தொழிலையே பங்கு வர்த்தகம், ஃபைனான்ஸ், ஹார்ட்வேர்ஸ், நகை வியாபாரம், ரியல் எஸ்டேட், பதிப்பகம், கல்வி கூடங்கள் இந்த மாதிரியான தொழில்களில் அதிக லாபத்தை பெறுவீங்க. மற்ற தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் இல்லைனாக்கா லாப நிலை உண்டுங்க. இவங்களுக்கு அதிகமான லாபம் உண்டு. குறிப்பாக தொழில் ரீதியாக முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருக்கட்டும், அரசாங்க துறையாக இருக்கட்டும், ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலை செய்தாலும் சரிங்க, கூலி வேலை பார்க்குறவனா இருந்தால் கூட சரி, சங்கடங்கள் எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி அடைவீங்க. சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள்கிட்ட பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பணிகளை வந்து மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. தனியார் துறையில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக செயல்படணுங்க. முதலாளிகளுடைய பார்வை வந்து எப்பவுமே உங்கள் மீது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கவனமாக இருந்தீங்க அப்படின்னா முதலாளியுடைய ஆதரவு பெருகுங்க. மேலும் அதிகாரியுடைய ஆதரவு பெருகும். மற்றபடி பணியாட்களுக்கு வெற்றி நிலை தான். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் நீங்குது. ஆடம்பர செலவுகளால் இதனால் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் மாறுது. உங்களுடைய மன தேவைகள் எல்லாமே குறையுதுங்க. பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. பொன் பொருள் சேருங்க. திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். அதுவே அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே மறையுது. எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சாமர்த்தியம் வெளிப்படும். சிலருக்கு பொன் பொருள் சேரும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. உடல்நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்குதுங்க இந்த காலகட்டத்தில். அதனால் நீங்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. ஆசிரியருடைய அறிவுரை கேட்டு நடப்பதனால தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு வெற்றி உண்டு. அடுத்து உடல்நிலை பொறுத்த வரைக்கும் சோர்வு நீங்கி மருத்துவ செலவு குறையுதுங்க.
உடல்நிலை பாதிப்புகள் சுத்தமாக விலகுது. தொற்று நோய் பரம்பரை நோயாகவே இருந்தாலும் சரி மருத்துவ சிகிச்சைக்கு கட்டுக்குள்ளே வருதுங்க. தொடர்ந்து உடல் ஆரோக்கியம் சீராகவும் சிறப்பாகவும் இருக்குங்க. அதனால நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி செய்கிறது சிறப்பு. சத்தான உணவை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தாருடைய எல்லா எதிர்ப்பையும் இப்போ நிறைவேற்றி இப்போ உங்களுக்கு எதிர்பார்த்த வரன்களில் தேடி வந்து நீங்கள் மனம் வாழ்க்கை சூப்பராக இருக்க போதுங்க. புதுசாக சொத்து சேர்க்கை உண்டாகுது. திருமண வயதிற்கு வரன் அமையும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. வாழ்க்கை துணையுடைய உடல்நலை அக்கறை தேவைங்க. புதிய நண்பர்களால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மறையுது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தியில் இருக்க ராகு கேதுவிற்கு பரிகார பூஜை செய்து துர்க்கை விநாயகரை வழிபாடு செய்வதனால சங்கடங்கள் தீர்ந்து சந்தோஷம் சூப்பராக இருக்க போதுங்க. அடுத்து revathi நட்சத்திரம். உங்களுடைய குறைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா உங்களுடைய நிலையை உயருதுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம். வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் நீங்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடந்தேறும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகுது. ஆதாயம் அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. குரு பார்த்தா கோடி நன்மைங்கிற மாதிரி இந்த ராகுவும் கேதுவும் கோடான கோடி நன்மைகளை அள்ளி கொடுக்குறாங்க மாறி மாறி. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு கூட்டு தொழில் இருந்த சங்கடங்கள் இனிமேல் இல்லாமல் போகுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. தொழில் லாபம் அதிகரிக்குது. நெருக்கடிகள் விலகுது. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் சாதுரியமாகவும் அறிவுபூர்வமாகவும் செயல்படக்கூடிய உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுது. மேல் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க. முதலாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பொறுப்புகள் கூடுது. இடமாற்றம் ஏற்படுது. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு முதலாளியுடைய மதிப்பிற்கு ஆளாவீங்க. ஊதிய உயர்வும் சலுகைகளும் கிடைக்குங்க. ஸோ கூலி வேலை செய்கிறாந்தாலும் சரிங்க, உங்களுடைய வருமானம் உயரும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ரொம்ப சங்கடப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த சங்கட நிலை மாறுதுங்க. நிம்மதி அடைவீங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து போவது நல்லது. குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். சிலருக்கு பொன் பொருள் சேரும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு முயற்சிகள் வெற்றியாக மாறும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் மறையுது. எதையும் சமாளிக்கக்கூடிய நிலை உருவாகுது. உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுதுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் மனசுல தேவையற்ற சிந்தனைகள் மறையுது. படிப்புல கவனம் அதிகரிக்குது. முழு கவனத்தோட படிப்புல ஈடுபடுவதனால அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் நடப்பதனால தேர்வுகளில் எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெற்று வளம் வருவீங்க. விரும்பிய பாடங்களை படிப்பதற்கான யோகம் இருக்குது. சிலருக்கு கல்விக்காக வெளிநாடு செல்வதற்கான யோகமும் இருக்குது. அடுத்து உடல்நிலை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு.
சோர்வு மாறுது, சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. மருத்துவ செலவுகள் இல்லாத ஆரோக்கிய நிலை உண்டாகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகரிக்கும். எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளித்து குடும்பத்தை நடத்தி செல்வீங்க. புதுசாக சொத்து வாங்குவீங்க, பொன் பொருள் சேருது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், வேலை வாய்ப்பு முயற்சிகள் வெற்றியாக மாறும், வருமானம் அதிகரிக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஒரு முறையாவது திருநள்ளாறுக்கு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி திருநள்ளாற்று நாயகனை வணங்கி அர்ச்சனை செய்து வருவதோடு இந்த வழிபாடு. அடுத்து பரிகாரம்னு பார்த்தோம்னா வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவு, உடை இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க. அப்படின்னாக்கா சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. சந்தோஷம் மட்டுமே தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை வளமாக மாறும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, மீனராசிக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிற மகிழ்ச்சியான நிலை உருவாகுது, யோகமான நிலை உருவாகுது. பொற்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வசந்த காலம்னு சொல்லலாம். இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நல்ல விதமாக சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லலாங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி கண்ணீருக்கோ கவலைக்கோ இடம் உங்களுக்கு கிடையாது. வாழ்த்துக்கள். வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.